மது ஒழிப்பு மாநாடு, திருமாவின் மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு இந்த ஒரு விஷயம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து ஒரு பெரிய சலசலப்பு ஓடிட்டு இருந்தது. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவிற்கு அழைப்பு விடுத்ததை அடுத்து அதிமுக பக்கம் இருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு முக்கிய நபர், முன்னாள் அமைச்சர் வந்து இந்த மாநாட்டில் கலந்துக்க போகிறார் அப்படின்ற ஒரு செய்தியும் உலா வந்தது. இந்த பக்கம் பார்க்கும் பொழுது திமுக பக்கம் இருந்து ஸோ தலைவரை சந்திச்சாரு, தலைவர் என்ன சொன்னார், என்ன நடந்தது அப்படின்றத தாண்டி எங்கள் பக்கம் இருந்து வந்து உங்களுக்கு சப்போர்ட் இருக்குமா அப்படின்ற மாதிரி ஆர் எஸ் பாரதி அவர்களையும் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களையும் நாங்கள் மாநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி திருமாவை ஆறுதல் படுத்தி ஆசுவாசப்படுத்தி திமுகவினுடைய தலைமை அனுப்பியது. சரி, ரைட். இந்த பக்கம் யாருப்பா அதிமுக பக்கம் இருந்து யார் கலந்துக்க போறாரு? அதுவும் எப்படி ஒரு பக்கம் திமுக ஒரு பக்கம் அதிமுக, திமுகவும் அதிமுகவும் ஒரே மேடையில் அப்படின்றது எப்படி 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 இதெல்லாம் சாத்தியம் அப்படின்ற மாதிரி பல்வேறு விதமான சந்தேகங்களும் கேள்விகளும் எழுந்தது. ஸோ அதற்கு விளக்கம் அளிக்கும் வகையில் வந்து அதிமுக இப்போ ஒரு அதிரடியான ஒரு முடிவை அதிமுகவை சார்ந்த ஒரு முக்கியமான நபர் எடுத்திருக்காரு. யாருடா அப்படின்னு பார்க்கும் பொழுது சி வி சண்முகம் அவர்கள், முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் வந்து போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்காரு. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது நான் கூட அந்த செய்தியை பார்க்க நேர்ந்தது. அதிமுக பக்கம் இருந்து இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் சி வி சண்முகம் அவர்கள் கலந்து கொள்வார் அப்படின்ற மாதிரி இருந்தது. என்னடா இது, சி வி சண்முகம் இவங்களுடைய மாநாட்டில் கலந்துக்க போறாரா அப்படின்ற மாதிரி தான் பரவலாக ஒரு செய்தி வதந்தியாக பரப்பப்பட்டிருக்கு. அதற்காக சி வி சண்முகம் அவர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது மாதிரி வந்து நான் சொல்லாத ஒரு விஷயத்த, பொய்யான ஒரு விஷயத்தை ஒரு சில ஹேண்டில்ஸ்லாம் சோசியல் மீடியாவில் பொய்யான செய்தியை என்னை பற்றி அவதூறுகளையும் வதந்தியும் பரப்பிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து பார்க்கும் பொழுது நமக்கு என்ன விளங்குது அப்படின்னா, அதிமுக பக்கம் இருந்து இப்போதைக்கு அந்த மாநாட்டிற்கு யாரும் செல்வதாக இல்லை. குறிப்பாக வந்து சி வி சண்முகம் அவர்கள் அந்த மாநாட்டில் கலந்துக்க போறது இல்லை அப்படின்றது தெளிவுபடுத்தியிருக்கு, தெளிவாகியிருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்க்கும்பொழுது அதிமுக பக்கம் இருந்து ஸோ யாரு கலந்து கொள்வாங்க, அப்படியே கலந்துக்கிட்டாலும் அலையா விருந்தாளியா அப்படின்ற மாதிரி தான் ஒரு கேள்வியும் வைக்கப்படுது. யார் வேண்டுமானாலும் வரலாம், அதிமுகவும் வரலாம், தாவேக்காவும் வரலாம், விஜயும் வரலாம், அதிமுக பக்கம் இருந்தும் வரலாம் அப்படின்ற மாதிரி பொத்தாம் பொதுவாக தான் வந்து திருமாவளவன் அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். அப்படி இருக்கும்போது வந்து அதிமுக பக்கம் இருந்து யாராவது அதில் கலந்து கொள்வார்களா, இதை வந்து அரசியலாக மாறுமா அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இந்த ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சட்டத்தை முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இது மாதிரி வந்து இந்த செய்தி ஃபேக்கு, இது மாதிரி நாங்கள் வந்து எந்த ஒரு செய்தியும் வெளியிடலை, தலைமை கழகமும் வெளியிடலை அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை சைபர் கிரைம்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி மூணு முப்பது கம்ப்ளைண்ட் பக்கமாக இது நாள் வரையிலும் நான் கொடுத்துருக்கேன். எந்த ஒரு கம்ப்ளைண்ட் மேலேயுமே வந்து எந்த ஒரு ஆக்ஷனுமே போலீஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ என் மேலே வழக்கு போடுறதை தான் வந்து மும்முரம் காட்டுறாங்களே ஒழிய நான் கொடுக்குற வழக்கில் நான் கொடுக்குற மனுவை எந்த ஒரு போலீஸும் எந்த ஒரு காவல்துறையும் அதிகாரிகளும் வந்து இதற்கு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவருடைய ஆதங்கத்தையும் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஆக மொத்தத்தில் மது ஒழிப்பு மாநாட்டில் அதிமுக இடம் பெறுமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்திய நிலையில இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா யாரும் கலந்துக்க போகிறது இல்லை அப்படின்ற மாதிரி தான் செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்குதுங்க. இதோட முடிச்சுக்கிறப்ப ஓடுறது கிளம்புறது நான் சதீஷ். பா.